அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று ஆடிப்பூரத்தை முன்னிட்டு ஒரு சிறப்பான ஒரு தகவல்கள். இந்த ஆடிப்பூரம் என்பது இந்த பிரபஞ்சத்தின் தாய் தந்தையரான சூரியனையும் சந்திரனையும் நாம் நினச்சி வழிபாடு செஞ்சு அவங்ககிட்ட நாம் வரத்தை வாங்க போகிறோம். அம்மாவும் அப்பாவும் பாவம் இந்த மாதம் பூரா நம்மளையும் நினச்சி எல்லாம் வழிபாடு பண்ணாங்க. இவங்களுக்கு ஏதாவது நம்ம செய்யணும்னு சொல்லி போட்டு நமக்கு இந்த பிரபஞ்சத்தின் கடவுளான சூரியனும் சந்திரனும் நமக்கு வந்து வரம் கொடுக்கக்கூடிய ஒரு நாள் இந்த ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு இந்த பூரம் அப்படிங்கிறது வந்து குபேரனுக்கும் லக்ஷ்மிக்கும் சம்மந்தம் உண்டு. இந்த குபேரனுடைய வம்சாவளிகள்னு இருப்பாங்க, மார்வாடின்னு சொல்லுவாங்க. இந்த குபேரனுடைய வம்சாவளிகளிடமிருந்து ஒரு சில விஷயங்களை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது என்னங்கிறது கடைசியில் இந்த பதிவுள்ள கடைசியில் நான் உங்களுக்கு அது கொடுக்குறேன். இந்த குபேரனுடைய வம்சாவளின்னு இருக்காங்க, இன்னும் இருக்காங்க. அப்போது இந்த பூமியில் வாழக்கூடிய குபேரனுடைய வம்சாவளி யார் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவுடைய கடைசி பகுதி இல்லை உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எந்த ராசி எந்த லக்னமாக வேணால் இருந்துட்டு போங்க, ஆனால் இயற்கையை நாம் நேசிப்பது நம்மளுடைய புத்திசாலித்தனம். காலத்தை நம்வசமாக்கி கொள்வதும் தெய்வத்தோடு அனுகிரகத்தோடு தானங்களும் தர்மங்களும் செய்து புண்ணிய காரியங்களோடு நம்ம செல்வங்களை சேர்த்து வைக்கிறது மிகப்பெரிய ஒரு புத்திசாலித்தனம். அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, அட அவங்களுக்கு என்னப்பா பணங்காசு இருக்கோ இல்லையோ, அவங்க தாத்தா பாட்டி செஞ்ச தானம் தர்மம் அவனை காப்பாற்றுதப்பான்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. அதெல்லாம் 100க்கு 100 உண்மையான ஒரு விஷயம். அதெல்லாம் யாராலையும் மாற்ற முடியாது. தானமும் தர்மமும் எந்த ஒரு மனிதன் செய்கிறாரோ, அதாவது கைமாறு, அதாவது வலது கையில் கொடுத்தா இடது கைக்கு தெரியக்கூடாதும்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் யாருக்காவது ஒரு விஷயத்த, ஐயோ நம்மளுக்கு இவ்வளோ பணம் போயிருச்சே, நான் இவ்வளோ பணம் தானம் பண்ணிட்டேனே, அதெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா தானமும் தர்மமும் ஒரு மனிதனை வந்து வாழ வைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. சரி, இந்த லக்ஷ்மி குபேரனுடைய பூரணத்தன்று, ஆடி பூரத்தன்று நம்ம செய்யக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறது நான் உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் தான் நான் கொடுக்குறேன். பூரத்தன்று நீங்கள் லக்ஷ்மி சரஸ்வதி ஆடி பூரத்தன்று வீட்டில் மங்களகரமான பொருள் நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து வைக்கணும். கல்கண்டு, விரல் மஞ்சள், கல்கண்டு, விரல் மஞ்சள், மல்லிகைப்பூ, வெற்றிலை பாக்கு, எலுமிச்சம்பழம் வாங்கிக்கணும். இதை வந்து நீங்கள் வீட்டில் வச்சு கூடவே கண்டிப்பாக ஊறுகாய் வாங்கிக்கணும். என்னடா ஊறுகாய் என்ன, நம்ம என்ன சாப்பிட போகிறோமா, தயிர் சாதமாக சாப்பிட போகிறோன்னு நினைக்காதீங்க. குபேரருக்கு பிடித்தமான ஒரு உணவு ஊறுகாய். இந்த ஊறுகாயை சேர்த்து தான் நம்ம வச்சு அன்றைக்கி வழிபாடு பண்ணணும். ஏன்னா குபேரனுக்கு ஊறுகாயும் பால் கலந்த பொருளும் அவ்வளவு சந்தோஷம் அவருக்கு, ரொம்ப பிடிக்கும். இது மட்டும் இல்லைங்க, இந்த ஊறுகாய் வச்சு கல்கண்டு ஊறுகாயும் லக்ஷ்மி குபேரருக்கு அவ்வளோ பிரியம். எங்கெல்லாம் ஊறுகாய் ஒரு வீட்டில் கெட்டு போகாமல் இருக்கோ அங்கெல்லாம் லக்ஷ்மி குபேரன் இருப்பார். அதனால தான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, அந்த ஊறுகாயை உன் கையால் தொடாத, ஏதாவது ஒரு பொருள் வச்சு எடு, ஏன்னா கெட்டு போயிடும். இந்த உடல் அப்படிங்கிறது வந்து நார உடம்புன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த நார உடம்பு பட்டுச்சுன்னா அந்த ஊறுகாய் கெட்டு போயிடும். ஏன்னா அந்த அந்த கிரகங்களை வந்து அது எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் அதுக்கு இல்லை. ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் என்பது கடவுள் வந்து ஒரு 5 முறை தருவாங்க வாழும்போது. அப்போ அந்த 5 முறையான அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து முதல்ல ஒரு டைம் நீங்கள் உங்களுக்கு தருவார், பணம் பொன் பொருள் எல்லாமே கொடுப்பாரு, ஏதாவது ஒரு காலகட்டத்தில் கொடுப்பாரு. அந்த பொன் பொருள் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு பார்ப்பாரு. அதில் நீங்கள் சரியாக பாஸ் பண்ணிட்டீங்கன்னா 2வது முறை கொடுப்பாரு. 2வது முறை ஏதாவது ஃபெயில் ஆகிட்டிங்கன்னா சரி பரவாயில்ல, நீங்கள் மறுபடியும் கடவுள்கிட்ட கேட்பீங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி நஷ்டமாகி போச்சுப்பா, நான் எல்லாமே இழந்துட்டேன், எனக்கு திருப்பி கொடுப்பான்னு கேட்கும் பொழுது உங்களுக்கு புண்ணியங்கள் அங்கே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக 3வது முறையும் கொடுப்பாரு. இப்படி ஒவ்வொரு முறையாக உங்களுக்கு அந்த பணம், காசு, சொத்து, சுகங்கள், உடல் ஆரோக்கியங்கள் எல்லாம் கொடுத்து கொடுத்து பார்ப்பாரு. நம்ம சரியாக 5 இதுலேயும் நம்ம பாஸ் பண்ணிட்டு வந்துட்டோம்னா அந்த சொத்தை யாராலையும் அழிக்க முடியாது. சில பேருக்கு இந்த டாக்குமெண்ட் சம்மந்தமான பிரச்சனையெல்லாம் வரும். முக்கியமாக நரம்பு சம்மந்தமான பிரச்சனை கண்டிப்பாக வரும். இதெல்லாம் வந்து இந்த ஆடிப்பூரத்துடைய நாளன்று நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள். இந்த ஸ்ட்ரோக்கு, நரம்பு பிரச்சனை, உடலில் இருக்கக்கூடிய குழந்தை இல்லாத ஒரு தன்மை, அதாவது தாம்பத்திய உறவு வைத்து கொள்வதில் வந்து சில சிக்கல்கள், குழந்தை இல்லாத பாக்கியம், குழந்தை இல்லாமல் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இவங்கள மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆடிப்பூரத்தை வழிபாடு செய்வது மிக ஒரு சிறப்பான ஒரு விஷயம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம்.